தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மயிலாடுதுறையில் காளியம்மாளின் சாதனை வியக்க வைத்த வாக்கு சதவீதம் என்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சி மாநிலத்தின் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிய பிறகு நிறைய பேர் நாம் தமிழர் கட்சியுடைய வாக்கு சதவீதம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முற்பட்டுருக்காங்க. இப்போது தேர்தல் கமிஷனே வந்து பார்த்திங்கன்னா பூத் வாரியாக எந்தெந்த இடத்துல எல்லாருக்கும் வாக்கு விழுந்திருக்கு அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் வெளிப்படுத்தியிருக்காங்க. இதில் மயிலாடுதுறையில் நாம் தமிழர் கட்சியுடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முன்பு இருந்ததை காட்டிலும் இவங்க பலருடைய வாக்குகளை இவர்கள் பக்கம் திருப்பி இருக்காங்க அப்படின்னும் சொல்லிகிட்டு இருக்காங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினான்கு வாக்குச்சாவடிகளில் நாம் தமிழர் கட்சி தான் முதலிடம் பிடிச்சிருக்கு. இரண்டு வாக்குச்சாவடிகளில் நாம் தமிழர் கட்சி ஐம்பது சதவீதத்திற்கும் மேலே வாக்குகளை வாங்கியிருக்காங்க. நூற்றி இருபத்தி மூணு வாக்குச்சாவடிகளில் இரண்டாம் இடம் பிடிச்சிருக்காங்க. இதையெல்லாம் தவிர்த்து நடந்த கொடுமைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எழுபத்தெட்டு வாக்குச்சாவடிகளில் பாஜக பாமக கூட்டணி ஒற்றை இலக்கை வாங்க வச்சுருக்காங்க. ஏழு வாக்குச்சாவடிகளில் பாஜகவும் அதனுடைய கூட்டணியும் ஒரு ஓட்டு கூட வாங்கலை. அதற்கான காரணம் நாம் தமிழர் கட்சியுடைய காளியம்மாள்ங்கிற அந்த காளி தான். அவர்கள் செய்த அந்த நிகழ்வு தான் இந்த ரெண்டு சம்பவங்களையுமே தொடர்ச்சியாக செய்திருக்காங்க. சீர்காழி, மயிலாடுதுறை, பூம்புகார், திருவிடைமருதூர், கும்பகோணம், பாபநாசம் அப்படின்னு அனைத்து பகுதிகளிலுமே அவர்கள் நினைத்த விட அதிக வேலைகளை செய்தாங்க. அதற்கான விடையாக லட்சக்கணக்கில் அவர்களுக்கு வாக்கு விழுந்திருக்கு. இதெல்லாம் ரொம்ப குறுகிய காலத்தில் நடந்தது. அப்படி இருக்கும்போது இருபத்தி ஆறில் வெற்றி அப்படிங்கிறது வெகு தொலைவில் இல்லை அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. சரி, ஓகே, சீர்காழியில் மட்டுமாவது எந்த அளவிற்கு அவங்க வாக்கு சதவீதம் வாங்கியிருக்காங்கிறத இந்த காணொலியில் நான் பதிவு பண்ணுறேன். திருமுல்லைவாசல், அதாவது நூற்றி பதினைந்தாவது பூத்தில் வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி நாற்பத்தி நாலு வாக்குகள் இருக்குது. அதில் நாம் தமிழர் கட்சிக்கு இரநூத்தி பத்தொம்போது வாக்கு விழுந்திருக்குங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு சதவீத வாக்கு நாம் தமிழர் கட்சிக்கு அங்கே விழுந்திருக்கு. தொடுவையில் இருக்கக்கூடிய அத்தனை பூத் லிஸ்ட்லேயுமே கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறுக்கு மேலே இருக்கிற இடத்துல நாம் தமிழர் கட்சிக்கு வந்து அறநூறு வாக்குகள் கிட்ட விழுந்திருக்கு. இது பாதிக்கு பாதியாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த இடத்துலலாம் பாமக பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் பாஜக பாரதிய ஜனதா கட்சிக்கும் தொடர்ச்சியாக இரட்டை இலக்கு, இரட்டை இலக்குனா பத்து, நாற்பது, அறுபது, எண்பது இதற்குள்ளே நூறுக்குள்ளே தான் அவர்களுக்கு வாக்கு சதவீதம் வந்திருக்கு. ஆனால் அந்த அனைத்து இடங்களிலும் நாம் தமிழர் கட்சிக்கு மூன்று இலக்க வாக்குகளை விழுந்திருக்குங்க. கிட்டத்தட்ட எல்லாமே இரநூறை தாண்டிய வாக்கு சதவீதமாகத்தான் இருந்தது அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. காளியம்மாள் அவர்கள் இந்த முறை இருநூறு சதவீத என்னுடைய உழைப்பை கொடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க தேர்தலுக்கு முன்பே பதிவு பண்ணியிருந்தாங்க. உண்மையாகவே இந்த வாக்குகளை பார்க்கும்போது அவர்களுடைய உழைப்பு என்ன அப்படிங்கிறத நம்மால் புரிஞ்சிக்க முடியுது. இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகள் என்ன அப்படிங்கிறதும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாம் தமிழர் கட்சிக்கு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்கிறதையும் மறக்காமல் நம்மளுடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.